இலங்கை சுதந்திரத்துக்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்தது.
එහි ගැඹුරුතම හා සංකීර්ණතම සමාජ ආර්ථික දේශපාලනික අර්බුදයට මුහුණ දුන්නා. අර්බුදය දෙදහස් විසිදෙක වසරේදී එහි දරුණුතම අවස්ථාවට පැමිණියා.
நெருக்கடி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மிக மோசமாக தீவிரமடைந்தது. அந்த நெருக்கடிக்கான காரணம் பரந்துபட்டது.
අර්බුදයට බලපෑ කරුණු ඓතිහාසික මෙන්ම ව්‍යවහාරමත්ය. අසාර්ථක ආර්ථික ප්‍රතිපත්තීන් සහ වගකීම් විරහිත රාජ්‍ය මූල්‍ය කළමනාකාරීත්වය මෙම අර්බුදයේ මූලයයි.
தோல்விகரமான பொருளாதார கொள்கை, பொறுப்பின்றி செயல்பட்ட அரச நிதி கொள்கை இந்த நெருக்கடியின் அடித்தளங்களாகும்.
ඉන්ධන, විදුලිය, අත්‍යවශ්‍ය ආහාර, ඖෂධ ඇතුළු භාණ්ඩ සේවා හිගය හේතුවෙන් රටේ ජනතාව දැඩි දුෂ්කරතා ගන්නට මුහුණ දුන්නා.
எரிபொருள், மின்சாரம், அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் உட்பட பொருட்கள் மற்றும் சேவைகளின் தட்டுப்பாடு காரணமாக நாட்டு மக்கள் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்தனர்.
දූෂිත පාලකයන්ට විරුද්ධව ජනතාව නැගී සිටියා.
ஊழல் நிறைந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக மக்கள் திரண்டனர்.
ජනතා බලය විසින් ඔවුන් පරවා හරිනු ලැබුවා.
மக்கள் ஆணையினால் அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டனர்.
අනතුරුව ජනවරම විකෘති කරපු තාවකාලික ආණ්ඩුවක් පිහිටවනු ලැබුවා.
அதன் பின்னர் மக்கள் ஆணையை திரிவுபடுத்தி ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டது.
මෙම තාවකාලික රජය දූෂිතයන් ආරක්ෂා කිරීම, දූෂණයේ යෙදීම, මහජනතාව නාස්ති කිරීම, ජනතා මර්දනය පෙර පරිදිම සිදු කළා.
தற்காலிக அரசாங்கம் ஊழல்வாதிகளை பாதுகாத்தது. அத்துடன் ஊழல்களில் ஈடுபட்டதோடு மக்களின் பணத்தை வீண் விரயம் செய்தது. அத்துடன் அடக்குமுறைகளையும் முன்னெடுத்தது.
දෙදහස් විසිහතර වසර අගදී පැවැත්ම ජනාධිපතිවරණ සහ මහමැතිවරණ තුලින් රටේ ආර්ථික සමාජ හා දේශපාලන ක්‍රමය වෙනස් කර පොදු සමෘද්ධිය කරා රට යොමු කිරීම සඳහා නොසැලෙන අධිෂ්ඨානයකින් කැපවීමකින් හා නායකත්වයෙන් ශක්තිමත් ජනවරමක් සහිත නව රජයක් පිහිටුවීමට ජනතාව ඉදිරිගාමී තීරණයක් ගනු ලැබුවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியில் நடத்தப்பட்ட பொது தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் நாட்டின் பொருளாதார சமூக முறைமைகளை மாற்றியமைத்து பொது சுபிட்சத்துக்காக நாட்டை இட்டுச் செல்வதற்கான திடமான உறுதியுடன் அர்ப்பணிப்புடன் கூடிய தலைமைத்துவத்தினால் பலமான மக்கள் ஆணையுடன் அரசாங்கம் ஒன்றை மக்கள் அமைத்தனர்.
ජනවරම තුලින් පිළිබිඹු වන අපේක්ෂාවන් කළීමේ අරමුණින් යුතු තිරසාර ආර්ථික වර්ධනයක් සහ සංවර්ධනයක් කර අවශ්‍ය වන ආර්ථික පදනම සකසන මෙම අයවැය ඓතිහාසික අයවැයක් බවට පත් වෙනවා.
மக்கள் ஆணையினால் வெளிக்காண்பிக்கும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் நோக்கில் நிலையான பொருளாதார வளர்ச்சியையும் அபிவிருத்தியை நோக்கிய பயணத்தையும் முன்னெடுப்பதற்கான அடிப்படையை ஏற்படுத்தினோம். இந்த வரவு செலவு திட்டம் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வரவு செலவு திட்டமாக அமைகிறது.
ද්වේෂ සහගත ප්‍රචාරකයන් විසින් ඇති කරන ලද වැරදි ප්‍රතිරූපය නිවැරදි කිරීමයි. එයට අප සමත් තිබෙනවා.
முரண்பாடாக வெளியிடப்பட்ட பிரச்சாரங்களை நாங்கள் தோல்வியடையச் செய்தோம்.
දෙදහස් විසිපහ වර්ෂය සඳහා සියයට පහක පමණ ආර්ථික වර්ධනයක් අපි අපේක්ෂා කරනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐந்து வீத பொருளாதார வளர்ச்சியை நாம் எதிர்பார்க்கின்றோம்.
නැවත ණය ගෙවන්න සිදුවන්නේ දෙදහස් විසිඅටේ.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மீண்டும் கடனை செலுத்த ஆரம்பிக்க வேண்டியுள்ளது.
අපිට අවුරුදු තුනක වගේ අපිට අවකාශයක් ලැබිලා තිබෙනවා. මේ අවකාශය අපි උපයෝගී කරගන්න ඕන.
மூன்று ஆண்டுகள் எமக்கு அவகாசம் உள்ளது.
අපි ණය ගෙවාගත හැකි ශක්තිමත් ආර්ථිකයක් බවට අපේ රට පරිවර්තනය කර ගැනීම සඳහා.
இந்த மூன்று ஆண்டுகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கடனை செலுத்தக்கூடிய பலமான பொருளாதாரத்தை நாம் உருவாக்குவோம்.
සමාජ ප්‍රතිලාභ ලබා ගැනීම සහ වන ලෙස සීමිත බදු අරමුදල් ප්‍රවේශම් සහගත වන ලෙස කළමනාකරණය කිරීම කෙරෙහි අප අවධානය යොමු කර තිබෙනවා.
சமூக பயன்களை பெற்றுக்கொள்வதற்காக வரையறுக்கப்பட்ட வரி நிதியங்களை கவனமாக முகாமைத்துவப்படுத்துவது குறித்து நாம் கவனம் செலுத்தியுள்ளோம்.
මම හිතන්නේ විපක්ෂයේ හිටපු බොහෝ අයටත් මේක අවධානය යොමු සමහර ප්‍රවෘත්ති අපි දකිනවා සීමිත බදු මුදල් පරිහරණය කරන්නේ කොහොමද හිටපු අය කියලා.
எதிர்க்கட்சியினரும் இதில் கவனம் செலுத்த வேண்டும். வரையறுக்கப்பட்ட வரிகளை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து அவர்கள் பேசுகின்றனர்.
මෙම අවධානය යොමු කර ඇති ක්ෂේත්‍ර සාම්ප්‍රදායික අයවැයට වඩා වෙනස් වන අතර අපගේ ජනවරම සමග ගැලපීම සිදු කරන අතරම දැනට සිදු කරමින් පවතින කටයුතු අඛණ්ඩව පවත්වාගෙන යන්නටද අප අරමුදල් වෙන් කර තිබෙනවා.
இது சம்பிரதாயபூர்வமான ஒரு வரவு செலவு திட்டம் அல்ல. எமது மக்கள் ஆணையுடன் கூடிய பொருத்தமான ஒரு வரவு செலவு திட்டமாகவும் இதனை தயாரித்துள்ளோம். தற்போது முன்னெடுத்து வரும் வேலை திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதற்கும் நாம் நிதி ஒதுக்கியுள்ளோம்.
රජය දෙදහස් විසිපහ දෙදහස් විසිනවය සඳහා ජාතික අපනයන සංවර්ධන සලස්මක් සකස් කරන අතර උසස් තත්ත්වයේ දැරිය හැකි මිලකට ලබාගත හැකි අමුද්‍රව්‍ය සඳහා ප්‍රවේශ වීමේ සීමාවන් ඉවත් කිරීමේ අරමුණින් සරල විනිවිද පෙනෙන සහ පුරෝකථනය කළ හැකි තීරු බදු රාමුවක් නිර්මාණය කිරීම සඳහා ජාතික තීරු බදු ප්‍රතිපත්තියක් මත පදනම්ව නව තීරු බදු ශ්‍රී ලංකාව නිදහස් වෙළඳ ගිවිසුම් ජාලය පුළුල් කිරීම සඳහා කටයුතු කරනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்கு தேசிய ஏற்றுமதி அபிவிருத்தி திட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளோம். உயர்தரத்தில் சகிக்கக்கூடிய விலையில் பயன்படுத்தக்கூடிய மூலப்பொருட்களுக்கான வரையறைகளை நீக்கும் நோக்கில் இலகுவான நேர்மையான புதிய தீர்வை வரி கொள்கை ஒன்றை அறிமுகப்படுத்துவோம். இலங்கையின் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை விரிவுபடுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம். ராஜதந்திர தூதுக்குழுக்களின் ஊடாக தொழில்துறை சார் முயற்சிகளை முன்னெடுப்பதற்கான பொருளாதார கொள்கைகள் குறித்து கூடுதல் கவனம் செலுத்தப்படும்.
අපගේ රාජ්‍ය තාන්ත්‍රික දූත මණ්ඩලවල කැපවූ සහ වඩාත් විවෘතීමේ උත්සාහයන් සමග ආර්ථික රාජ්‍ය තාන්ත්‍රික භාවය කෙරෙහි වැඩි අවධානයක් යොමු කරනවා.
வருமானங்களை திரட்டுவதற்கும் வர்த்தக நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கும் புதிய சுங்க சட்டம் அறிமுகப்படுத்தப்படும்.
ආදායම් එකතු කිරීමේ හා වෙළඳ පාර්ශ්ව කාර්යක්ෂම කිරීම නව ලේබ පනතක් හඳුන්වා දීමට අප කටයුතු කරනවා.
அதிகரித்து வரும் முதலீட்டு வாய்ப்புகளுக்கு ஏற்ற வகையில் பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம் மூலம் சீரமைக்கப்படும்.
නැගී එන ආයෝජක වර්ධනයට ගැලපෙන පරිදි ආර්ථික පරිවර්තන පනත සංශෝධනය කරනවා. ඵලදායී ආර්ථික කටයුතු සඳහා රජය විසින් භාවිතා නොකළ රජය සතු ඉඩම් ඵලදායී ආර්ථික කටයුතු සඳහා බදු වෙනවා.
பயனுள்ள பொருளாதார நடவடிக்கைகளுக்காக அரசாங்கத்தினால் பயன்படுத்தப்படாத அரச காணிகள் பயனுள்ள பொருளாதார நடவடிக்கைகளுக்கு குத்தகைக்கு வழங்க உள்ளோம்.
සෑම මෙහෙවරක් සඳහාම නිශ්චිත කාලමානු සැකසීම සහිතව අවශ්‍ය වන සියලු අනුමැති ඒකාබද්ධව ලබාගත හැකි වන පරිද්දෙන් එක් ස්ථානයකින් සියලු සේවා යන සංකල්පය පළ சகல சேவைகளை முன்னெடுப்பதற்கான புதிய சட்டங்கள் தயாரிக்கப்படும்.
சகல முயற்சிகளுக்கும் உரிய கால எல்லை நிர்ணயிக்கப்பட்டு தேவையான சகல அங்கீகாரங்களையும் கூட்டாக பெற்றுக்கொள்வதற்கு ஒரு இடத்திலிருந்து දායක ක්‍රියාත්මක කිරීම සඳහා නීති සම්පාදනය කරනවා. අපේ දේශීය ව්‍යාපාරයෙන් ඉදිරියට යන්න ඕන.
உள்ளூர் பொருளாதாரம் முன்னேற்றமடைய வேண்டும்.
ඔවුන් මේ රට ඇතුළ පමණක් ආයෝජනය වැඩියෙන් පමණක් නෙවෙයි, ඒක ඉදිරියට යා යුතු තිබෙනවා.
அவர்கள் உள்நாட்டில் மட்டும் முதலீடுகளை முன்னெடுப்பதிலும் பார்க்க தேவையான சுதந்திரத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
ඒ සඳහා අවශ්‍ය වෙන නිදහස අපි නිර්මාණ කරලා ඇති කරන්න බලාපොරොත්තු වෙනවා. රාජ්‍ය පෞද්ගලික හවුල්කාරීත්වය සම්බන්ධව නව පනතක් ඉදිරිපත් කිරීමට අපි කටයුතු කරනවා.
அரச தனியார் கூட்டுடைமை தொடர்பாக புதிய சட்டம் தயாரிக்கப்படும்.
නැගෙනහිර සහ බටහිර බහලුම් පර්යන්ත ව්‍යාපෘති අවසන් වූ පසු කොළඹ වරාය සැලකිය යුතු ධාරිතාවක් වර්ධනය වනු ඇත.
கிழக்கு மற்றும் மேற்கு முனையங்கள் திட்டங்கள் முடிவடைந்ததன் பின்னர் கொழும்பு துறைமுகத்தில் கணிசமான அபிவிருத்திகள் ஏற்படுத்தப்படும்.
ඊට අමතරව යෝජිත කොළඹ බටහිර දෙක පර්යන්තය සහ කොළඹ උතුරු වරාය මසක් ඇතුළත ඒවා ව්‍යාපෘති සඳහා අභිලාෂයන් ප්‍රකාශ කිරීම කැඳවීමට අපි කටයුතු කරනවා.
அத்துடன் உத்தேச கொழும்பு மேற்கு முனையம் மற்றும் கொழும்பு வடக்கு துறைமுகம் ஒரு மாதத்துக்குள் தேவையான திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். நாம் இதனை விரைவாக முன்னெடுக்க வேண்டும்.
අපි ඉතා ඉක්මනින් යා යුතු තිබෙනවා එතනින්.
கூட்டு ரயில் சேவைகளை பல் ஊடக சரக்கு ஏற்றி இறக்குவதற்காக வெயாங்கொடையில் உள்ளக கொள்கலன் பிரிவொன்று ஏற்படுத்தப்படும்.
දුම්රිය පාදක ඒකාබද්ධ බහුමාධ්‍ය භාණ්ඩ සැපයුම් මධ්‍යස්ථානයක් ලෙස වේයන්ගොඩ අභ්‍යන්තර බහලුම් අංගණයක් ස්ථාපිත කිරීමට යෝජනා කරනවා.
புதிய ஸ்கேன் தொகுதிகளுக்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும்.
ඩ්‍රයි යල් පැන ගිය පරිලෝකන, ඒ කියන්නේ ස්කෑනර් සමස්ත සැපයුම් දානයේ ප්‍රමාදයන්ට හේතුවක්.
கொழும்பு துறைமுகம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் ஆகியவற்றில் உயர் ஸ்கேன் கருவிகளை ஏற்படுத்துவதற்கும் இந்த நிதி ஒதுக்கப்படுகிறது.
මේ ඇස් දෙකෙන් බලත් නහයෙන් බලත් මේ යුගයේ අවශ්‍යයි. එබැවින් කොළඹ වරාය සහ බණ්ඩාරනායක ජාත්‍යන්තර ගුවන්තොටුපොළ සඳහා උසස් පරිලෝකන පද්ධතිවල මූලික සංවර්ධනය සහ ස්ථාපිත කිරීම සඳහා සහාය වීම සඳහා රුපියල් මිලියන දාහක් මෙම අයවැය ලේඛනය වෙන් කරනවා.
இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார அபிவிருத்தியை மேம்படுத்துவது எமது நோக்கமாகும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் இது பற்றி பேசப்பட்டது. இன்னும் அந்த இடத்துக்கு செல்ல முடியாமல் உள்ளது. டிஜிட்டல் அடையாள அட்டைகள் துரிதமாக பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்போம்.
ශ්‍රී ලංකාවේ ඩිජිටල් ආර්ථිකය සංවර්ධනය වේගවත් කිරීම අපගේ ආර්ථික සංවර්ධන උපාය මාර්ගයේ වැදගත් කොටසක්.
அது டிஜிட்டல் மயமாக்கலின் அடிப்படை அங்கமாக உள்ளது.
දෙදහස් දොළහ ඉඳන් ව්‍යාපෘති ගැන සාකච්ඡා කර තිබෙනවා.
சைபர் பாதுகாப்புக்காக புதிய சட்டங்கள் வகுக்கப்படும்.
නමුත් තාමත් අපිට එතනට යන්න බැරි තිබෙනවා. නිසා අපි මෙම ඩිජිටල් හැඳුනුම්පත ඉතා ඉක්මනින් අවසන් කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.
ரகசிய தன்மையையும் தரவுகளை பாதுகாப்பதற்கும் சட்டங்களும் நிறுவனங்களும் ஏற்படுத்தப்படும்.
ඒ තමයි ඩිජිටල් කරණයේ මූලික පදනම බවට පත්වන්නේ කියලා අපි හිතනවා.
நாணய நோட்டுகளை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்திலிருந்து படிப்படியாக விலக வேண்டி ஏற்பட்டுள்ளது.
සයිබර් ආරක්ෂාව, දත්ත රහස්‍යභාවය සහ දත්ත ආරක්ෂණයට අදාළ නීති සහ ආයතන සැලසුමත් කරනවා.
இங்கு தான் பிரச்சனை இருக்கிறது. அதனை தெளிவாக தொடர்பாடல் ஊடாக பல கட்டங்களாக முன்னெடுப்போம்.
මුදල් නෝට්ටු පදනම් කරගත් ආර්ථිකයෙන් ක්‍රමයෙන් ඉවත් වීමට අවශ්‍ය වෙනවා.
அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் இலங்கையை டிஜிட்டல் பொருளாதாரத்தின் ஊடாக பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டிய வருமானத்தை ஈட்டுவதற்கும் தேசிய பொருளாதாரத்தை பன்னிரண்டு சதவீதத்தினால் மேம்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
මෙතන තමයි ප්‍රශ්න තිබෙන්නේ. එය පැහැදිලි සන්නිවේදනයක් සහිතව ප්‍රවේශමෙන් අදියර කීපකින් යුක්තව ක්‍රියාත්මක කරනු ඇත. ඉදිරි වසර පහ තුළ ශ්‍රී ලංකාවේ ඩිජිටල් ආර්ථිකය ඇමරිකානු ඩොලර් බිලියන පහළොව ඉක්මන මට්ටමකට හෝ ජාතික ආර්ථිකය සියයට දොළහකට වඩා වැඩි මට්ටමකට වර්ධනය කිරීම අපේ අරමුණයි.
டிஜிட்டல் பொருளாதாரத்தை துரிதமாக்குவதற்கு மூவாயிரம் மில்லியன் ரூபாயை ஒதுக்குவதற்கு நான் யோசனை சமர்ப்பிக்கிறேன். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள நிதிக்கு அப்பால் நிதி ஒதுக்கப்படும்.
ඩිජිටල් ආර්ථික සංවර්ධනය වේගවත් කිරීම වෙනුවෙන් රුපියල් මිලියන තුන්දහක් වෙන් කිරීමට මම යෝජනා කරනවා.
சுற்றுலாத்துறையின் அபிவிருத்திக்கு புதிய திட்டங்கள் வகுக்கப்படும்.
දැන් නම් වෙන් කරලා තිබෙන උදව් සංචාරක පැමිණීම, පැමිණි සංචාරක කෙරෙහි පමණක් අවධානය යොමු කිරීම වෙනුවට සංචාරක ව්‍යාපාරයේ ජනනය වටිනාකම් කෙරෙහි අවධානය යොමු කිරීම සාර්ථක කිරීම අවශ්‍ය වෙනවා.
சுற்றுலாத்துறையின் ஏனைய வருமானங்கள் குறித்தும் அவதானம் செலுத்தப்படும். இதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கும் உள்ளூர் பொருளாதாரத்துக்கு ஏற்ற வகையில் அதன் தனித்துவத்தை பாதுகாத்து அந்த துறை அபிவிருத்தி செய்வதற்கும் சுற்றுலாத்துறையின் அபிவிருத்தியினூடாக ஒருங்கிணைந்த வர்த்தக துறையை தொடர்புபடுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதற்கென ஐநூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு திட்டமிட்டுள்ளோம்.
මේ සඳහා අවශ්‍ය වන යටිතල පහසුකම් සහිත එම ගමනාන්ත අනන්‍ය වූ සංස්කෘතික වටිනාකම් පිළිබිඹු කිරීම සඳහා එම ගමනාන්ත දේශීය සන්නාමකරණය සමග එක් එක් ගමනාන්තයේ වටිනාකම උත්පාදනය කිරීම ප්‍රශස්ත කිරීම සඳහා දේශීය ගමනාන්ත සංවර්ධනය කිරීමට පියවර ගන්නවා.
டிஜிட்டல் டிக்கெட் ஒன்றை அறிமுகப்படுத்துவதற்கும் எதிர்பார்த்துள்ளோம். வரிசையில் காத்திருந்து டிக்கெட்டை பெற்று சீகிரியாவுக்கு செல்ல வேண்டியது இல்லை.
සංවර්ධිත ගමනාන්ත සඳහා ඒකාබද්ධ නාමකරණ සහ ප්‍රවර්ධන ව්‍යාපාරයකට සහාය වනු ඇත.
இதனை மாற்ற வேண்டும். ஜப்பான் முதலீட்டு திட்டத்தின் ஊடாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் முனையத்தின் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
මේ සඳහා දෙදහස් විසිපහ වසර සඳහා රුපියල් මිලියන පන්සීයක් වෙන් කිරීමට අපි යෝජනා කරනවා. ඩිජිටල් ටිකට් පරික්‍රමයක් හඳුන්වා දීමට අපි බලාපොරොත්තු වෙනවා.
சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான கைத்தொழிலாளர்களுக்கு அபிவிருத்தி வங்கி ஒன்று ஏற்படுத்தி கொடுக்கப்படும்.
මුලින්ම ඉඳලා ටිකට් එක අරන් සීගිරියට යන්න ඕනේ නෑ. මේ වෙනස් කරන්න ඕනේ.
முதற்கட்டமாக லங்கா புத்திர வங்கி போன்ற அபிவிருத்தி வங்கிகள் அவ்வாறு திருப்திகரமானதாக இருக்கவில்லை.
ජපාන් ආයෝජන වල සහාය ඇතිව බණ්ඩාරනායක ජාත්‍යන්තර ගුවන්තොටුපොළ දෙවන පර්යන්තය ඉතා ඉක්මනින් අපි ආරම්භ කරනවා.
ஆலய காணிகளையும் அடகு வைத்து பணம் வழங்கினார்கள்.
සුළු හා මධ්‍ය පරිමාණ ව්‍යවසායකයන් ව්‍යවසායන් සහ ගිවිසුම් සංවර්ධනය කිරීම රජයේ ප්‍රධාන අරමුණක් වේ.
வீரகெட்டியவில் அது நடந்தது. அது பற்றி தேட வேண்டும். முதல் கட்டமாக புதிய கட்டமைப்பின் ஊடாக அபிவிருத்தி வங்கி செயல்பாடுகளுக்காக தற்போதுள்ள அரச வங்கி பொறிமுறை ஊடாக இதனை நடைமுறைப்படுத்துவது மிக முக்கியமானதாகும்.
මේ සඳහා රජයේ සංවර්ධන බැංකුවක් පිහිටවීමට කටයුතු කරමින් තිබෙනවා. පළමු පියවර ලෙස මේ සංවර්ධන බැංකුව ඉන්දියාවට කරන හොඳ එකක් නෙවෙයි ලංකා පුත්‍ර බැංකුව පස්සේ. පන්සලේ ඉඩම් වලට ණය දුන්නා උගස්සිය.
அதனூடாக கடன் பிணை நிறுவனங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ளக்கூடிய கடன் வசதிகளுடன் அரசாங்கம் இதற்கு உதவி வழங்கும்.
වීරකැටියේ. ඒ හින්දා ඒ ඒ ඒ අත්දැකීම හොයන්න ඕන. පළමු පියවර ලෙස නව පරිපාලන ව්‍යුහයක් ஆய்வுகள் மற்றும் கண்டுபிடிப்புகளை வணிகமயமாக்குவதற்கு புத்தாக்க புதிய நிதியம் ஒன்று ஏற்படுத்தப்படும்.
සංවර්ධන බැංකුවක ක්‍රියාකාරීත්වය සඳහා දැනට පවතින රාජ්‍ය බැංකු යාන්ත්‍රණය හරහා ස්ථාපිත කරනවා.
இதற்கென ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும்.
ණය ඇපකර ආයතනය හරහා ලබාගත හැකි නව ඇපකර පහසුකම් තුළින් රජයේ කාර්යයට සහාය දෙනවා.
அரசு செலவினங்களை முறையாக முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் பல முயற்சிகளை முன்னெடுக்கிறது.
පර්යේෂණ සහ සංවර්ධන ව්‍යාපෘති කර්මාන්ත අවශ්‍යතා සමග පෙළගස්වනු ලබනවා.
மக்கள் பிரதிநிதிகளுக்கு வழங்கும் கொடுப்பனவுகள் தொடர்பாக முழு தொகுதியையும் ஆராய்வோம்.
මේ සඳහා පර්යේෂණ සොයා ගැනීම වාණිජකරණය කිරීමට නව උත්පාදන නව ඉපයුම් අරමුදලක් නිර්මාණය කරනවා.
பத்து லட்சம் ரூபாய் காப்புறுதியை இரண்டு லட்சமாக குறைப்போம். செலவினங்களை குறைப்பது தொடர்பாக அரசியல் தரப்பிலிருந்து முன்னுதாரணத்தை வழங்குவதற்காக அமைச்சரவை அமைச்சர்களை இருபத்தொன்றாக வரையறுத்துள்ளோம்.
රුපියල් මිලියන දාහක් වෙන් කිරීමට අපි යෝජනා කරනවා. රාජ්‍ය වියදම් විධිමත් කිරීමට රජය අඛණ්ඩ උත්සාහ දරනවා. මහජන නියෝජිත ලබා දෙන දීමනා හා ප්‍රතිලාභ පිළිබඳ සමස්ත පද්ධතියම සමාලෝචනය කරනවා.
மக்களின் பணத்தை வீணடிக்க முடியாது. ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்களுக்கான ஒதுக்கப்பட்ட மாளிகைகள் உட்பட பொது சொத்துக்களை பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக வழங்குவதற்கு குழு ஒன்றை அமைத்துள்ளோம்.
ඉන්ෂුරන්ස් එක ලක්ෂ දහය දෙකකට අඩු කරනවා. දෙදහස් විසිතුනේ පිටුමත. වියදම් කළමනාකරණ සම්බන්ධ දේශපාලන නායකත්වයේ පැත්තෙන් ආදර්ශයක් දීම සඳහා ඇමති මණ්ඩලයේ අමාත්‍යවරුන් විසි එක්වෙනෙකුට සීමා කරනවා.
அமைச்சர் ஒருவருக்கு சொந்தமாக இருந்த வீட்டை நாம் ஊழல் ஒழிப்பு பிரிவுக்கு வழங்கியுள்ளோம். சகல சொகுசு வாகனங்களையும் மார்ச் மாதத்தில் ஏலத்தில் விடுவோம்.
මේ රටකට යුක්ති සහගත අයිතියක් මහජන සතයක් නාස්ති කරන්නේ.
புதிய வாகனங்களுக்காக வர்த்தமானி வெளியிடப்படும். ஏன் இந்த வாகனங்களை விற்பதில்லை விற்பதில்லை என்று கேட்டனர்.
ජනාධිපතිවරයා, අගමැතිවරයා, ඇමති ඇමතිවරු වෙනුවෙන් වෙන් කළ මන්දිරය ඇතුළු පොදු සම්පත් ඵලදායී ලෙස මහජන සංචිතයට මහජන භාවිතයට යොමු කිරීම සඳහා දැනටමත් අපි කමිටුවක් පත් කරලා තිබෙනවා.
அரசு அதிகாரிகளுக்கு உத்தியோகபூர்வ வாகனங்களுக்கான கூடுதலான செலவினத்தை கொண்ட வாகனங்கள் மற்றும் அவற்றுக்கான பராமரிப்பு செலவுகள் அதிகமாக காணப்படுவதனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு பொருத்தமான நிதி செலவினங்களை கொண்டு கூடுதலான செலவினங்களை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
දැනටමත් ඇමතිවරයෙක් තිබුණු නිර්මාණයක් දූෂණ විරෝධී කාර්යයක් ලබා දෙනවා. සහ නඩත්තු වියදම් වැඩිවීම සිදුවන සියලුම සුඛෝපභෝගී වාහන වෙළඳාම් කරනවා මාර්තු මාසෙ.
கணிசமான ஒரு தொகையை அந்த அதிகாரிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
මේ අලුත් වාහන අපි යම් සැලකිය යුතු මුදලක් වාහනයක් හිමි නිලධාරියට ලබා දෙන්න කටයුතු කරනවා. අපි ඒ වෘත්තීය සමිතියත් එක්ක සාකච්ඡා කරලා මුදල තීරණය කරනවා.